இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, சரியான போட்டிங்க நம்ம பைரவிக்கும் அஞ்சலிக்கும். ஏன்னா இந்த ஒரு வீட்டை விட்டு நான் வெளியே விரட்ட போகிறேன்னு நம்ம பைரவி ரொம்ப உரிமையோடு இந்த அஞ்சலி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு நான் உன்னை இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுருந்ததே ரொம்ப தப்பு. ஆனால் கார்த்திகோட மனசை மாற்றின்னு இப்போ எங்களுக்கே வந்துட்டு கார்த்திகை எதிராக திருப்பிட்டா. ஆனால் இதே நாள் வந்துட்டு உனக்கு சாதகமாக இருக்காது. கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய அண்டவாளம் பண்டவாளம் எல்லாத்தையும் கார்த்திக் தெரியப்படுத்தி எஸ்எஸ்கே அப்பா மூலிமா உன்னை இந்த ஒரு வீட்டை விட்டு இலக்கியாவை கௌதம் அடித்து விரட்டின மாதிரி உன்னை நான் விரட்ட போகிறேன்னு இந்த அஞ்சலி சபதம் எடுத்திருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கேவை அங்கே வீட்டுக்கு சிங்கி அடிச்சுட்டு இருக்கிற நிலமை வந்திருக்குன்றதை இவங்க எல்லாரும் மறந்துட்டாங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவும் நம்ம ரேவதி அம்மாவும் இந்த எஸ்எஸ்கேவை ஒரு வழியாக தாங்க பண்ணி விட்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம ரேவதி அம்மாவை கொல்லாமல் விட மாட்டேன்னு துடியாக துடிச்சிட்டு இருந்தான். ஆனால் தாக்ஷாயணி கிட்ட வந்து இந்த ரேவதி அம்மாவுக்கு நடந்த கொடுமையை வந்துட்டு சொல்லிவிடுவேன், கண்டிப்பாக இதுக்கு மேலே அந்த ஒரு வீட்டுக்குள்ளே உன்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம இலக்கியா சரியான சந்தர்ப்பத்தில் நம்ம ரேவதி அம்மாவை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்றதும் அதே சமயம் இதை விட்டு வைக்கக்கூடாதுன்றதும் நம்ம இலக்கியாவோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை ஒளி மட்டமாக வந்துட்டு அழிச்சிடணுங்க. இல்லைனா நம்ம ரேவதி அம்மாவை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கொல்றதுக்கு துடியை துடிச்சிட்டு இருக்கான். நம்ம ரேவதி அம்மாவுக்கு நடந்த எல்லா கொடுமையுமே வந்துட்டு இந்த தாக்ஷாயணி கிட்ட சொல்லிச்சு, அந்த ஒரு நபரை மட்டும் தவிர. ஏன்னா இந்த ஆள் தான் வந்துட்டு என்னை ஏமாற்றணும் அப்படின்ற உண்மையை தவிர. ஆனால் இது வந்துட்டு நம்ம தாக்ஷாயணிக்கு மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்குங்க. ஒரு பொண்ணை வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு கிட்டத்தட்ட அவன் மோசம் பண்ணி திரும்ப இன்னொருவோட பொண்ணை லைஃப் வந்துட்டு அவன் பாதிக்கப்படைச்சிருப்பான். நீங்கள் வந்துட்டு அவனுடைய ஃபோட்டோ மட்டும் இருந்தால் கொடுங்க, அவனை வந்துட்டு நான் ஒரு உண்டெல்லாம் நாக்கிறேன், அப்படி உங்களுக்கு பயம் இருந்தால் நானே வந்துட்டு அவனை குத்தி கொலை பண்ணிடுறேன்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இந்த ஒரு சேர்மன் பதவியை விட்டதை திரும்ப வந்துட்டு எப்படியாச்சும் அடக்கணும்னு இந்த பைரவி துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அஞ்சலி பண்ணதும் பண்ண போகிறதும் பண்ணாததையும் சொல்லி நம்ம கார்த்திகோட மனசை மாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பைரவியோட இந்த ஒரு ஆக்ரோஷமான கோபத்துக்கு காரணம் இந்த சிந்தாமணி தாங்க. ஏன்னா சிந்தாமணி வந்திருக்கிறது இந்த ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா. ஆனால் அவள் வந்து இந்த ஒரு வீட்டில் அதிகாரம் பண்ணுறது அங்கீகாரத்தை வந்துட்டு விட்டு கொடுக்காம பேசுகிறதும் தாங்க நம்ம பைரவிக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான எல்லா தண்டனையுமே வந்துட்டு யார் அனுபவிக்க போகிறாங்கன்னா நம்ம கார்த்திக் தாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே நல்லவங்கன்னு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இந்த ஒரு உண்மை எதுவுமே தெரியாமல் நல்லவங்களை கௌதம் இலக்கியம் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு நரக வள்ளியில் வந்துட்டு இப்போ வாழ்ந்துட்டு இருக்கான். ஏன்னா ஒரு பக்கம் இந்த பைரவியும் நம்ம கௌதமுக்கு உண்மை இல்லை, ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இந்த கார்த்திக் உண்மை இல்லைங்க. ஆனால் இவங்க பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையுமே வந்துட்டு நிறுத்தணுங்க. அதுக்கு திரும்ப நம்ம இலக்கியம் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரணுங்க. ஆனால் நம்ம இலக்கியம் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரத்துக்கு எல்லா வகையான முறையும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
எந்த ஒரு கம்பெனி மூலிமா வந்துட்டு டாக்குமெண்ட் டெண்டர் மூலிமா நம்ம கௌதம் கிட்ட ஏமாற்றி கையெழுத்து வாங்கினாங்களோ அதே மாதிரி திரும்ப நம்ம அஞ்சலிக்கிட்ட நம்ம கார்த்திக்கிட்ட ஏமாற்றி கையெழுத்து வாங்கி இந்த இலக்கியாவும் கௌதமும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வர போகிறாங்க. வந்ததும் இவங்களுடைய சுயரூபத்தை அழிவோடு வந்துட்டு அழிக்க போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு நீங்கள் நல்லவங்க, நீங்கள் எப்பயாச்சும் திருந்துருவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருந்தேன். ஆனால் இப்போ புரிஞ்சிருச்சு, நாங்கள் போய் நடு ரோட்டில் எப்படி கஷ்டப்பட்டவங்களோ அந்த நிலைமை வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு வர வைக்காமல் விடமாட்டேன்ற மாதிரி. அதே சமயம் இதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு பாவம் புண்ணியம் பார்த்தா தானே நீங்கள் வந்துட்டு நல்லா திருந்துறதுக்கு. இதுக்கு மேலே உங்களுடைய சுயரூபத்தை அந்த ரோடுக்கு வெளியே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே நல்லவங்களாக இருக்கிறதா மட்டும்தான் இருக்கணும், இல்லைனா இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டே இருக்கணுன்ற மாதிரி அவ்வளோ ஆணித்தனமாக வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம ரேவதி அம்மாவுக்கு நடந்த கொடுமைக்கு ஒரு பதில் கிடைச்சே தீருங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம ரேவதி அம்மாவால் நிம்மதியாகவே இருக்க முடியல. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஒரு பக்கம் கொன்றுவோன்னு மிரட்டுறதோட நம்ம கௌதமுக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சு, ரொம்பவே வந்துட்டு சங்கடப்படுவாங்க. ஆனால் இந்த தாக்ஷாயணி கிட்ட உண்மையை சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தாக்ஷாயணி கிட்ட சொல்லியிருந்தால் தாக்ஷாயணியோட வாழ்க்கையாச்சும் வந்து கொஞ்சம் இதுக்கு மேலேயாச்சும் மிஞ்சி இருக்குங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க.